கடந்த ஒரு 2-3 தினங்களா பயங்கரமான ஒரு வைரலா பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் சோலோவா பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருந்தது. இதுக்கப்புறம் senkottaiyan அப்படிங்கிற ஒரு சோலோ மனிதரை வச்சு இதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கறத கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஒரு ட்ரெண்டிங் டாபிக். அப்கோர்ஸ் ஒரு 3 நாளா அவர் இணைவாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற இந்த கட்சியில தலைவராகிய vijay அவர்கள் கூட சேர்ந்து பயணிப்பாரு அப்படிங்கிற ஒரு பிம்பமான ஒரு விஷயமா இருந்தது. இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு தருணமா மாறி இருக்கு, உன்னதமான ஒரு தருணமா தமிழக வெற்றி கழகமும் சரி, இப்போ இந்த நபர்கள் அண்ட் இவங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாட்டத்தின் உச்சத்துல கொண்டாடிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப சிறந்தத்தக்க விஷயமா. இப்போ இதுதான் இன்னைக்கான ஒரு பேசும் பொருளா இருக்கும் பட்சத்துல அதை எடுத்து நான் உங்களுக்கு deepi speaks அப்படிங்கிற இந்த ஒரு சேனல் மூலமா உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது deepi speaks and நான் தீபிகா. யார் தான் இந்த senkottaiyan அப்படிங்கிறது இன்னைக்கு வைரலா சர்ச் லிஸ்ட்ல அதிகமா இருக்கக்கூடிய விஷயம். நம்மளுக்கு ஓரளவு senkottaiyan அவர்கள்னா யார் அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஜென்சி கிட்ஸ்க்கு ரொம்ப நல்லா தெரியுமா தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷுவரா கிடையாது. Because அவங்க வந்து இவரு அதிமுகவுல ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு அப்படிங்கறத மட்டும்தான் தெரியுமே தவிர அவருடைய ஃபுல் வரலாறுமே இப்பதாங்க நானே நிறைய தேடி தேடி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஜென்சி கிட்ஸ்க்கெல்லாம் இன்னும் அதிக அளவுல யாருப்பா இவரு யாருப்பா அவரு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கறது இவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல காமிச்சிட்டு இருக்காங்க. அப்சல்யூட்லி இப்ப இவர் வந்து ஒரு அதிமுகவுல அமைச்சரா இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல 10ஓட 11 அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் இவர் முழுக்க முழுக்க எழுந்தாரே தவிர இன்றைக்கான காலத்துல தமிழக வெற்றி கழகத்துல இவரு அந்த 10ஓட 11 அப்படிங்கிறத தாண்டி ஒரு முழு மனிதரா நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எப்படி சொல்றது ஒரு அயன் மேன் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னா அவர்தான். ஒரு காலத்துல தேமுதிக கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணு என்ன பண்றது, நெக்ஸ்ட் மூவ் என்ன அப்படின்னு தெரியாம இருந்த ஒரு சூழ்நிலையில அந்த காலத்துல அந்த நேரத்துல நம்ம விஜயகாந்த் அவர்கள் கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் என்னைக்கு அவர் கூட கைப்பிடிச்சு துணையா நின்னாரோ அப்போ அவருக்கு ஒரு குரோத் அப்படிங்கிறது கிராஜுவலா ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஒரு பிளேஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான vijay அவர்களுக்கு ஒரு பெரிய அளவுல கை கோத்திருக்கிற ஒரு நபர். அன்னைக்கு அவர் மாதிரி இன்னைக்கு senkottaiyan அவர்கள் விஜய்க்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்காரு. அவரை பத்தி குட்டியா ஒரு இன்ட்ரோ சொல்லணும் அப்படின்னா 9 முறைக்கும் மேல சட்டமன்ற உறுப்பினரா அவர் இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அண்ட் அகெயின் அவர் வந்து பாத்தீங்கன்னா 52 வருடங்கள் கிட்டத்தட்ட அவருடைய பொலிட்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அரசியல் பயணங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஏன்னா அப்போல இருந்து நம்ம எம்ஜிஆர் காலத்துல இருந்து அவருடைய டிராவல்ல அவர் 3 முறை முதலமைச்சரா இருந்த காலகட்டங்கள்ல இருந்து அவரால் அடையாளம் காமிக்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் senkottaiyan. அடுத்ததா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவங்க வராங்க. அந்த கட்சி அப்படிங்கிறது அவருடைய மறைவுக்கு அப்புறமா, எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா பிளவுபட்டு போகுது. அப்போ எனக்கு அம்மாவின் வழி நடத்தல் படி நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபாலோ பண்ணி இவர் போறாரு. 1987ல இருந்து அவங்களுடைய பின்தொடர்ந்து போற நபர் கிட்டத்தட்ட ஜெயலலிதா அம்மா 5 முறை சிஎம் சீட்ல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஒரு முறையும் தூணாக கூடவே நின்னு களத்துல நின்னு அந்த அதாவது அந்த பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி பண்றாங்க இல்லையா, அந்த கள பயணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத கூட புல்லட்லயே போயிட்டு இந்த கள நிலவரம் இப்படி இருக்கு, இந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் வியூகம் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப தெளிவா கட்டமைச்சு கொடுக்கும் வேலை அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து senkottaiyan அவர்கள் செய்திருக்கிறாரு எத்தனையோ தலைமுறைகளா. இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இல்ல. ரொம்ப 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 மாசா vijay அவர்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காலகட்டத்துல புரிஞ்சுக்க வேண்டிய சூழல். என்னன்னா இது வந்து சாதாரணமா எடுத்துக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு ஒரு பெரிய லெஜெண்டா தான் பொலிட்டிக்கல் சைட்ல எல்லாரும் பாக்குறது. இவ்வளவு சூப்பரான ஒரு ஸ்டாரை, ஒரு பொலிட்டிக்கல் லீடரை எடப்பாடி மிஸ் பண்ணிட்டாரு. ஆப்வியஸ்லி கரெக்டா சண்டை போட்டாரு, அப்படி இப்படி நடந்துச்சு. அந்த OPSக்காக நீங்க எப்படி நிப்பீங்க, டிடிவிக்காக எப்படி நிப்பீங்க, அடிப்படை உறுப்பினர் கூட நீங்க கிடையாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டதன் பின்புதான் எடப்பாடி அவர்கள் வந்து என்ன பண்றாரு, senkottaiyan அவர்களை தூக்குறாரு, நீங்க வந்து எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இவர் யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு. திமுக பக்கம் போக முடியாது. பட் திமுகவுல இருந்து சேகர் பாபு அமைச்சர் இருக்கிறாரு இல்லையா, இவர் பல முறை இவர்கிட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்தி இருக்கிறாரு. ஆனா ஒண்ணும் ஒத்து வரல, ஒன்னும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பின்வாங்கிடுறாங்க. தமிழக வெற்றி கழகத்து கூட இணையலாம் அப்படிங்கிறது இவருடைய ஒரு பெரிய எண்ணமா இருக்கு. காரணம், இளைஞர்கள் பட்டாலும் பெண்களுடைய ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கு மொழியில சொல்லிக்கிட்டே போலாம். தமிழக வெற்றி கழகம் இந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு பிளேஸ பிடிச்சிருக்கு. அதன் காரணமா அந்த கட்சியில இணைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கான ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சிருக்காரு. என்ன கேட்டீங்கன்னா senkottaiyan அவர்களுடைய இணைப்பு தமிழக வெற்றி கழகத்துல உண்மையாவே வர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா சீரியஸா வர்த். இவங்க ரெண்டு பேருக்குமே சரி, vijayக்கு ஒரு பெரிய பலம், senkottaiyan அவர்களுக்கு பொலிட்டிக்கலே முடிஞ்சு போச்சு. இப்போ அதிமுக மட்டும்தான் அவருடைய வரலாறு அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா இத்தனை ஆண்டு காலமும் அதிமுகவுல மட்டும்தான் இருந்திருக்கிறாரு. திடீர்னு அவரை வந்து அடிப்படை உறுப்பினர் கூட நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததுல அதற்கான ஒரு விடையாதான் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. சோ ஆப்வியஸ்லி ரெண்டு புறமும் ரெண்டு பேரும் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதுல திமுகவுக்கு ஒரு பெரிய டேமேஜா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்சல்யூட்லி ஆமா. ஏன்னா ஓட்டுகள் பிரியும் கன்ஃபார்மா. இது இவர் மூலயமா இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அண்ட் அகெயின் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் வேற. இந்த நேரத்துல இன்னைக்கு டாபிக்கா இருக்க வேண்டிய சின்னவருடைய பிறந்த நாள் பாட்டு ரிலீஸ் அப்படி இப்படின்னு ஒரு கொண்டாட்டம், ஒரு கோலாகலத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில senkottaiyan அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் vijayும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க பிரச்சாரமும் பேச்சுக்களும் ஊடகங்களும் ஆக்குறது அவங்களுக்கு ஒரு பெரிய சலசலப்பு தான். அதிமுகவுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், கன்ஃபார்மா தெரியும். அதிமுகவுல இருந்து ஷுவரா இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் இவர் வெளில போயிட்டாருன்னா ஒண்ணு திமுக ஜாயின் பண்ண போறாரு, இல்லையா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு அஜெண்டாலாம் தெரியும். ஷுவரா தெரியாம இவ்வளோ பெரிய ஒரு பர்சனை வெளில அனுப்புறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஐயோ tvk போயிட்டாருன்னா அவங்க அடிச்சுக்க முடியுமா? ஒண்ணு ரெண்டு ஆப்ஷன் தானேங்க, ரெண்டுத்துலதான் சேர முடியும் அவரால. அது தெரிஞ்சுதானே அனுப்புறாங்க. இதுல பெரிய அளவுல ஒரு டேமேஜ் உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. Because அவங்க தெரிஞ்சுதான் வெளியே அனுப்புனாங்க. இப்போ வரைக்கும் திரும்ப திரும்ப இருக்கிற முக்கியமான நபர்கள்லாம் வெளில போய்கிட்டே இருக்கும் சூழ்நிலையில எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் தான். இவர் இந்த நேரத்துல கூட்டணிகள் அப்படிங்கறத அழகா சேர்த்துக்கணும். அதுவும் சேர்க்கப்படவில்லை அப்படின்னாதான் அங்க ஒரு பெரிய ஆப்பு அப்படிங்கிறது இருக்கும். senkottaiyan அவர்களை தொடர்ந்து OPS அவர்களும் உள்ள வருவாரு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு அவர் கொடுத்த பிரஸ் மீட் மூலமா தெரியுது. அதுல எப்படி தீபிகா நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசும் போதே நான் வந்து OPS அவர்களையும் சரி டிடிவி தினகரன் அவர்களையும் சரி ஒருங்கிணைந்த அதிமுகவா மாறணும், வாங்க வரணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்பட்டதன் காரணமா எடப்பாடியார் கிட்ட கோரிக்கையை வச்சேன். பட் அது ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் முன்னெடுத்து வைக்கிறாரு. அப்போ இன்றைக்கான ஒரு கதி OPSக்கு என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது அவருக்கு. டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேல நான் அறிவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒரு கட்சியே ஆரம்பிச்சாலும் இதுக்கப்புறம் அவர் செயல்பாடுகள் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் இல்லையா? அவருக்கான ஹோப்பு இதே மாதிரிதான், ஒண்ணு தமிழக வெற்றி கழகம் இல்லைன்னா திமுக. திமுக பக்கம் அவர் போனாருன்னா நல்லா இருக்காது, senkottaiyan விட மாட்டாரு. சோ that OPS அவர்களும் இந்த களத்திற்குள்ள உள்ள வந்து நுழையறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒரே ஒரு துளி கூட கிடையாது. சோ இன்னைக்கு OPS அவர்களும் சரி, இப்போ எடப்பாடி அவர்களும் சரி, திமுக ஸ்டாலின் அவர்களும் சரி, நிறைய நிறைய விதமான பிரச்சனைகளும் நிறைய விதமான சண்டைகளும் அவங்க சொல்லலாம், ஆயிரம் சொல்லலாம். ஆனா கள நிலவரத்தின்படி இன்றைக்கு உண்மையாவே தமிழக வெற்றி கழகத்துக்கூட senkottaiyan இணைஞ்சிட்டாரு. அதுதான் மாபெரும் ஒரு பெரிய வெற்றியாக பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவர் உள்ள ஜாயின் பண்ணதுனால இந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வரப்போற 2026 தேர்தல்ல பிரதிபலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிறைய விஷயங்கள் பேசலாம். எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Deepi Speaks அப்படிங்கிற இந்த ஒரு சேனலுக்கும் என்னுடைய பழைய சேனலுக்கு கொடுத்த அதே ஆதரவு கொடுங்க. கல்கரி நியூஸ்க்கு கொடுத்த மாதிரி உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் நான் இதையும் எக்ஸ்பெக்ட் பண்றேன். And thank you so much for watching. Bye.